ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து போரோ ப்ளஸ் தெரியுங்களா? Boro plus antiseptic cream ayurvedic அப்படின்ட்டு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து போரோலைன்னு ஒரு க்ரீம், ஆன்டிசெப்டிக் க்ரீம் யூஸ் பண்ணி வீட்டில் எப்பொழுதுமே வச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா குழந்தைங்க கீழே விழுந்துட்டாங்கன்னா அந்த செராச்சிக்கிச்சுன்னா அதில் வந்து தடவி விட்டோம்னா உடனே ஆறிடும், இன்ஃபெக்ஷனும் ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கிடைக்கல எங்கள் ஊர் மெடிக்கலில், அது திருச்சிக்கு போனால் தான் கிடைக்கும். அதனால் இங்கே வந்து லோக்கலில் வந்து இதுதான் இருந்துச்சு. இது வந்து இதுவும் ஆன்டிசெப்டிக் க்ரீம் தான். இது ரொம்பவே நல்லா தான் இருக்குது. நான் தீ காயம் சுட்டுக்கிட்டேன், இங்கே பாருங்க. அதுக்கு நான் இது உடனே அப்ளை பண்ணேன், அது இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு. இது மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஃபேஸுக்கு, அப்புறம் இந்த கால்லாம் கீழே கிராக்லாம் வருது பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் வேணால் இது என்னோட நான் ஆனால் யூஸ் பண்ணதுனால உங்களுக்கு சொல்கிறேன், யூஸ் பண்ணுறதுனால சொல்கிறேன். இது நல்லா தான் இருக்குது. குழந்தைங்க இருக்க எல்லார் வீட்லேயுமே இதை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இது ரொம்பவே நல்லா ப்ராடக்ட்டு தான்.